இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தவெகவில் மாவட்ட செயலராக இருக்கும் பலருக்கு இந்த தேர்தலில் சீட் இல்லை என கூறப்படுவதால் அவர்கள் அதிருப்தியில் ஆழ்ந்துள்ளனர். இது குறித்து அக்கட்சியின் மாவட்ட செயலர்கள் சிலர் கூறியதாவது: தவெகவில் நூற்று முப்பத்தி இரண்டு மாவட்ட செயலர்கள் உள்ளனர். இதில் பலரும் Vijay மக்கள் இயக்கத்தில் இருந்தவர்கள் என்பதால் பிறரை காட்டிலும் எங்களுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. ஆனால் அந்த முக்கியத்துவம் சீட் வழங்குவதில் இல்லை. Vijay பெரிய நடிகராக வருவார், கட்சி துவங்குவார் என அவர் பின்னால் நாங்கள் வரவில்லை. முதல் படத்திலிருந்தே அவருக்காக போஸ்டர் ஒட்டி பலரிடம் அடி வாங்கி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் Vijay மக்கள் இயக்கத்தை வளர்த்து இன்று கட்சியில் நிர்வாகிகளாக இருக்கிறோம். ஆனால் நேற்று வந்தவர்களுக்காக எங்களுக்கு சீட் கொடுக்காமல் கழற்றிவிட திட்டமிட்டுள்ளனர். சென்னையில் வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், வேளச்சேரி தொகுதிகளில் ஒன்றைதான் Vijay போட்டியிட தேர்வு செய்ய உள்ளார். ஆனால் சென்னையில் உள்ள பதினாறு தொகுதிகளில் வெறும் மூன்று தான் ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கு கிடைக்க உள்ளன. லயோலா மணி, ஃபெலிக்ஸ் என நேற்று கட்சிக்கு வந்தவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அம்பத்தூர் தொகுதியில் ஜேசிடி பிரபாகருக்காக மாவட்ட செயலாளர் பாலமுருகன் புறந்தள்ளப்படுகிறார். Sengottaiyan தன் ஆதரவாளர்கள் எட்டு பேருக்கு சீட் கேட்கிறார். ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரியில் மூன்று மாவட்ட செயலர்களோடு ஐந்து பழைய நிர்வாகிகளுக்கும் சீட் கிடைக்காது. திருச்செங்கோட்டில் அருண்ராஜ், பெரம்பலூரில் ராஜ்மோகன் என புதியவர்களுக்காக பழைய நிர்வாகிகள் பலரின் கனவுகள் காவு கொடுக்கப்பட்டுவிட்டன. இதை உறுதி செய்வது போல பத்தாம் தேதி நடந்த கட்சியின் மாவட்ட செயலர்கள் கூட்டத்தில் மாசேக்களாக இருப்போர் தேர்தலில் சீட்டை எதிர்பார்க்காதீங்க, தளபதிக்காக உழையுங்க என சிலரின் பெயரை குறிப்பிட்டு வெளிப்படையாக சொல்லிவிட்டார் பொதுச் செயலர் ஆனந்த். Vijay உத்தரவின்றி ஆனந்த் இதை சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. நாங்கள் சீட் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் கட்சி மாறி வந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்காக எங்களை Vijay யும் ஆனந்தும் வெளியே தள்ளுவது சரியில்லை, வேதனையாக உள்ளது என்றனர்.